ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. என்னடா அது, வடை சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து இது என்ன உருண்டை அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பாசி பயிர் இருக்கு இல்லையா, அதை வேக வச்சு கருப்பட்டி போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அடுத்து இது மைதா மாவு. மைதா மாவில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். கலக்கினோடனே ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கிறோம். அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே உருண்டை பிடிச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இந்த மைதா மாவுக்குள்ளே போட்டு அப்படியே பெரட்டுறோம். அப்படியே பொத்துனா அப்படி வெளியே தெரியாத அளவுக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயும் காஞ்சிருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட போகிறோம். இப்போ மயிர் கொதி வச்சு ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து விட்டுலாம். பரட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் வந்துட்டு இதை பரட்டை பணியாரம் இல்லைன்னா சுய்யான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெடி, thank you.